ஐயா தந்தை பெரியாரோ, ஐயா தந்தை பெரியாரோ, பேர் அறிஞர் அண்ணாவும், முத்தமிழ் அறிஞர் கலைஞரும், முத்தமிழ் அறிஞர் கலைஞரும், பேராசிரியர் பெருந்தகையும், கழக தலைவர் தளபதியும், கழக தலைவர் தளபதியும், இளைய தலைவர் சின்னவரும், இளைய தலைவர் சின்னவரும், ஊட்டி வளர்த்த தமிழுணர்வை, ஊட்டி வளர்த்த தமிழுணர்வை அழிக்க நினைப்பவன் எவனானாலும், அழிக்க நினைப்பவன் எவனானாலும் அழிக்கப்படுவான் நிச்சயமே, ஒழிக்கப்படுவான் நிச்சயமே. ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். ஆர் என் ரவியை கண்டித்து, ஆர் என் ரவியை கண்டித்து, திமுக கழகம் நடத்துகின்ற, திமுக கழகம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தகுதி இல்லை, தகுதி இல்லை, தகுதி இல்லை, தகுதி இல்லை. தமிழர்களை இழிவுபடுத்தும், தமிழர்களை இழிவுபடுத்தும் ஆளுநர் பதவிக்கு தகுதி இல்லை, ஆளுநர் பதவிக்கு தகுதி இல்லை. புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம். பாஜக ஏஜென்ட் ரவிக்கு, பாஜக ஏஜென்ட் ரவிக்கு துணை போகும் அதிமுகவை, துணை போகும் அதிமுகவை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். வெளியேறு, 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 வெளியேறு. தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும், தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும் ஆளுநரே வெளியேறு, ஆளுநரே வெளியேறு. ஓடிப்போ, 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 ஓடிப்போ. சட்டமன்றத்தை அவமதிக்கும், சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே ஓடிப்போ, ஆளுநரே ஓடிப்போ. தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ, ஒளியாதே, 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 ஒளியாதே. ஆளுநர் ரவியை கண்டிக்காமல், ஆளுநர் ரவியை கண்டிக்காமல் அடிமை பழனிசாமியே, அடிமை பழனிசாமியே, ஒளியாதே, ஒளியாதே. காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே. எட்டப்பன் எடப்பாடி பழனிசாமியே, தமிழ்காதே. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த, தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த ஆர் எஸ் எஸ் ரவியே பதவி விலகு. பலிக்காது, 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 பலிக்காது. ஆளுநரின் பகல் கனவு, ஆளுநரின் பகல் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது, தமிழ்நாட்டில் பலிக்காது. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழர்களை அவமதிக்கும், தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கின்றோம், ஆளுநரை கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஆர் எஸ் எஸ் ஆளுநரை, ஆர் எஸ் எஸ் ஆளுநரை திரும்ப பெறு, திரும்ப பெறு. அழிக்காதே, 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 அழிக்காதே. தமிழர்களின் அடையாளங்களை, தமிழர்களின் அடையாளங்களை அழிக்காதே, அழிக்காதே. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாசிச பாசிச பாஜக ரவியே பதவி விலகு, பதவி விலகு. பலிக்காது, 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 பலிக்காது. பாசிச பாஜகவின் திட்டம் தமிழ்நாட்டில் பலிக்காது. வெளியேறு, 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 வெளியேறு. தமிழர்களின் எதிரியே, ஆர் எஸ் எஸ் ரவியே, வெளியேறு, வெளியேறு.
உடனடியாக வெளியேறு. வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு. பாஜகவின் கள்ள கூட்டணி, பாஜகவின் கள்ள கூட்டணி, வெட்க.